ஓம் சக்தி. உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஆன்மா என்ற ஒன்று உண்டு. அதை வைத்துத்தான் வாழ்க்கை என்ற பயிர் வளர்கிறது. ஆசையும் அறிவும் வேறு வேறாக இருந்தாலும் அறிவு சொல்வதை கேட்டு ஆசையை அடக்கினால் வாழ்வில் செறிவு உண்டு, செழிப்பு உண்டு. நல்ல பயிர் வளரும் போது களையும் கூடவே வளர்ந்து வருவது போல நல்லது வரும்போது கெட்டதும் கூடவே வரும். அதை ஓசைப்படாமல் ஒதுக்கி வைத்தால் நீச்சப்படாமல் நிம்மதி பெறலாம். நல்ல எண்ணங்களை நமக்குள் வளர்த்தால் நம்மை பக்குவப்படுத்தும் தன்மை ஆன்மாவுக்கு உண்டு. அவ்வாறு செய்யாவிட்டால் ஆன்மா ஆணவமாக மாறி அணுவாக மாறி அழிவாக மாறிவிடும். ஆன்மா நல்ல முறையில் பயன்படுத்தும் போது எதற்காக பிறந்தோம், எதற்காக வந்தோம், எதற்காக வளர்ந்தோம், எதற்காக வாழ்ந்தோம், எங்கே போகிறோம், எப்படி போக வேண்டும் எனும் பக்குவ நிலையை அது கொடுக்கும். தாய் தந்தையிடம் பக்தியும் பாசமும் மரியாதையும் தர வேண்டும். தனக்கு வழிகாட்டும் குருவிடம் பக்தி பணிவு வேண்டும். தன்னை வாழ வைக்கும் இயற்கைக்கு தலை வணங்க வேண்டும். இயற்கையை வழிபட வேண்டும். எத்தனை வயதானாலும் வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும். மனதை மாறி மாறி ஆடவிட்டு கேப் மாறி என்ற பெயர் வாங்காமல் நம் மனம் மாரியாக மாறி பிறர் மேல் அன்பு மாறி தர்ம மாறி பொழிந்தால் இயற்கையும் அருள் மாறி பொழியும். எப்படி ஒரு அன்னப்பறவை பாலையும் தண்ணீரையும் பிரித்து பாலை குடிக்கும் பக்குவத்தை பெற்றுள்ளதோ அதை போலவே இது நல்லது, இது தீயது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதை பார்க்கலாம், இதை பார்க்க கூடாது, இது நியாயம், இது அநியாயம், இது பெருமை, இது சிறுமை, இது மேன்மை, இது கயமை. இன்று இனிக்கும் இதுவே நாளை கசப்பாக மாறும். இன்று இன்பம் தரும் இதுவே நாளை கேவலத்தையும் உண்டு பண்ணும் என்பதையெல்லாம் உணரும் தன்மை ஒவ்வொருவரும் மனத்திலும் உள்ளது. நல்ல குணத்துடன், நல்ல பாசத்துடன், நல்ல எண்ணத்துடன், நல்ல தர்ம சிந்தனையுடன், நல்ல ஒற்றுமையுடன் நல்ல செயல்களை செய்து நல்ல பலன்களை பெற வேண்டும். ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. ஓம் சக்தி.